Jailer படத்துடைய வெற்றி தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லால் சலாம் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. இந்த படம் பொங்கலுக்கு வெளியாகும் சொல்லப்பட்டது. ஆனால் ஜனவரி 26 வெளியாகும் சொல்லிட்டு இப்போ தகவல் வருது. ஆனால் இது இன்னுமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. மேலும் தலைவர் வந்து இப்போ வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அது தொடர்ந்து தலைவர் 171 172ன்னு சொல்லிட்டு மூவ் ஆக இருக்காரு. அப்படி வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னா இப்போ விறுவிறுப்பாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அதாவது விஜயகாந்தோடைய மரண செய்தி கேட்ட உடனே ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்தே தன்னுடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு, ஷூட்டிங் கூட பரவாயில்ல நம்ம கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து விஜயகாந்துக்கு அவரோட இறுதி மரியாதையை செலுத்தினார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்தே ஷூட்டிங் முடிய வேண்டியது, ஆனால் லேட் ஆகி போச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. ரஜினிகாந்தும் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்தோட வெற்றிக்கு அப்புறம் ஒரு புது உத்வேகத்தோடு தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை டிஜே ஞானவேல் அவர்கள் டைரக்ட் பண்ணிட்டு வராரு. மேலும் ஜெய்பீம் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமான ஒரு படமாக இருக்கும். சமூக கருத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படம் வந்து எடுக்கப்படுது. நிச்சயமாக ரசிகர்களுக்கு ஜெய்பீம் எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுத்துச்சோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த படமும் ஒரு தாக்கத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரிட்டையர் ஆன போலீஸ் அதிகாரியாக நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ வெளியானப்பவே தெரிஞ்சிருக்கும். அதில் குறி வச்சா இற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக்காக இருக்கட்டும், அவர் அம்பேத்கர் அவர் கையில் வச்சு படிச்சுட்டு இருக்க புக்காக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமான விஷயத்தை தான் நமக்கு வந்து சொல்லியிருக்கு. இதனால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு ரொம்பவே அதிகமாக போயிட்டுருக்கு. மேலும் இந்த படத்துடைய டைட்டில் வீடியோ ரிலீஸ் ஆகிடுச்சு. ஆனால் டீசர், ப்ரோமோ, சிங்கிள்ஸ் எல்லாமே எப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னி வரைக்கும் அஃபிஷியலாக எதுவுமே சொல்லலை. ஏப்ரல் மாதம் தான் படம் ரிலீஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி இந்த படம் ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஆகஸ்ட் மாதம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி நடித்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி மிக பெரும் ஹிட் அடிச்சுது. ஒருவேளை அந்த சென்டிமெண்ட்டை ரஜினிகாந்த் அவர்கள் ஃபாலோ பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவர் 171 படத்துக்கு மூவ் ஆக இருக்கார். அதனால் வேட்டையன் படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் கூடிய விரைவிலே ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதாவது மார்ச் மாதம் அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. ஏப்ரல், மே இந்த மாதிரி மந்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சை வச்சுடுவாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் இந்த ஆடியோ லான்ச்சை பண்ணுவாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணாலும் சன் பிக்சர்ஸ் இந்த ஆடியோ ரைட்ஸை வாங்குவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் இப்போ வந்து எல்லா படத்துக்கும் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணின்னு இருக்காங்க. தலைவருடைய அடுத்த படத்தையும் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தான் எடுக்கிறாங்க. இதனால் ஒட்டுமொத்தமாக ரஜினியே வளைச்சி போட்டிருக்காங்க சன் பிக்சர்ஸ். இதனால் தலைவர் 172 படமும் சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணால் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் தலைவரோட வேட்டையன் படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலை போகிற தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.